உங்கள் பேர்?
பிரபாவதி மேடம்.
பிரபாவதி.
ம், என்எஸ்கே நகர், அண்ணா நகர்லேருந்து வரோம் மேடம்.
எங்கேருந்து வரீங்க? உங்கள் பேர்?
பொன்னுசாமி மேடம்.
என்ன விஷயமா?
நாங்கள் ஒரு பாட்டிக்கு ரோட்டு ஓரத்தில் அவங்க இருந்தாங்க. சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இறக்கப்பட்டு அவங்களுக்கு நம்ம நாங்கள் ஹெல்ப் பண்ணோம்.
அந்த பாட்டிக்கு என்ன பரிதாபமான விஷயம் நடக்குது?
எப்படின்னா சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டம். பாத்ரூம் ஒரு அவசரத்துக்கு ஒரு பாத்ரூம் கூட போக முடியாது அவங்களுக்கு. ஏந்திரிச்சு நடக்க முடியாது, கால் நடக்க முடியாத ஒரு நிலமையில இருக்காங்க.
ம்.
இவர் இப்போ அவங்கள பார்த்துட்டு டெய்லி பாத்ரூமுக்கு கூட்டின்னு போயிட்டு விட்டுருவார். காலையிலே ஆ அங்கே கூட்டின்னு போய் விடுவார்.
எது பப்ளிக் டாய்லெட் கூட்டிட்டு?
வீட்டு காலையில் அவர் ஆட்டோ வச்சுக்கிறதுனால
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
நான் ஆட்டோ ஓட்டுறேன் மேடம்.
ம்.
ஆட்டோ வச்சுருக்கிறதுனால வெளியில் சவாரி கிடைக்கிறதுக்கு முன்னாடி காலையில் ஒரு ஏழு மணி ஆறு மணிக்கெல்லாம் இட்டுன்னு போய் விட்டு இட்டுன்னு வந்துடுவார்.
அவங்கள விட்டுட்டு தான் மேடம் போவேன்.
அவங்கள விட்டுட்டு அப்புறம் வந்துட்டு அப்புறம் சவாரிக்கு போடுவார் மேடம். அப்புறம் நைட்டுக்கு பதினொன்றரைக்கு வருவார் வேலையெல்லாம் முடிச்சுட்டு. அப்போ அவங்க அங்கே படுத்துன்னு இருப்பாங்க. சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டு வருவார் வீட்டுக்கு வரும்போது. அவங்க சாப்பிட்லன்னு சொல்லுவாங்க பதினொன்றரை பன்னெண்டு மணி வரைக்கும். அப்புறம் வந்து என்கிட்ட சொல்லுவார், வீட்டில் என்ன இருக்கோ செஞ்சு கொடுப்பேன். திடீர்னு இல்லைன்னா கூட தோசை ஊற்றி அந்த நைட்டில் கொடுத்து அனுப்புவேன். கொண்டு போய் கொடுத்துட்டு வருவார்.
உங்களுக்கு எவ்வளோ பசங்க?
எனக்கு ரெண்டு பசங்க மேடம், ஒரு பொண்ணு ஒரு பையன்
உங்கள் வீட்டில் பெரியவங்கெல்லாம் இருக்காங்களா?
இருக்காங்க மேடம்.
இப்போ அந்த அம்மா கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா?
ஆ கூட்டின்னு வந்திருக்கு மேடம்.
அந்த அம்மா பேர் தனலட்சுமி.
தனலக்ஷ்மி.
நாங்கள் முடிஞ்ச அளவு அந்த அம்மாவுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணோம் மேடம். ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போவேன், பேங்க்குக்கு இட்டுன்னு போவேன்.
எப்படி பென்ஷன் வருது உங்களுக்கு?
முதியோர் பென்ஷன் மேடம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஓ,
அதை எடுத்துன்னு வந்து கொடுத்தா அது அவங்க செலவுக்கு அவங்க வச்சுக்குவாங்க.
இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, பாத்ரூம் கூட்டின்னு போனால் கூட இவர் காசு வேணான்னு சொல்லுவார். இந்த நேரத்தில் கூட எனக்கு ஃப்ரீயாலாம் வேணான்னு அந்த ஆட்டோ இட்டும் போகிற அந்த பத்து ரூபாயை கூட கரெக்டாக கொடுப்பாங்க மேடம். ஃப்ரீயாலாம் வாங்க மாட்டாங்க.
அப்படி அவ்வளோ
சாப்பிட அவ்வளோ ஒரு வைராக்கியம்.
வைராக்கியமாக இருப்பாங்க மேடம்.
வைராகியமா?
அவங்க இந்த அம்மாவுக்கு என்ன பிரச்சனை தெரியல.
எங்கே கூட்டு போனாலும்
நானும் வீட்டுக்கு கூப்பிட்டாலும் வர மாட்டாங்க மேடம். நான் இங்கே தான் இருப்பேன்.
இது என்ன பிரச்சனைனா, இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு பாட்டியை பார்த்துருக்கேன். அவங்கள பார்த்து தான் அம்மணிங்கிற ஒரு படம் எடுத்தேன் நான். அந்த அம்மாவை இந்த மாதிரி ரோட்டில் தான் இருந்தாங்க, அவ்வளோ வைராகியமானவங்க. அவங்கள எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஒரு ஹோமில் சேர்த்தோம். ஆனால் அவங்களால அங்கே இருக்க முடியல. கொஞ்ச நாள் இருந்துட்டு அவங்க, ஸோ அதனால எனக்கு அது ஒரு கவலை. அவங்களுக்கு இஷ்டம் இல்லாமல் அவர் ரோட்டில் இருந்தாலும் அவங்க இஷ்டம் இல்லாமல் கொண்டு போய் நம்ம ஃப்ரீயாக இருந்துட்டு ஒரு இடத்துல போயிருந்தாங்க.
அதான் சேர்க்கக்கூடாதுண்ணா.
அவங்களுக்கு இந்த மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்கணும். அவங்களா போகிறதுக்கு விருப்பப்பட்டா ஓகே, நம்ம பாவம் பார்க்குறோம்ல. ஆனால் அவங்களுக்கு அந்த லைஃப் பிடிச்சிருக்கு.
ஆமாம்.
அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணோம் அது.
இவங்களும் அப்படி தான், எனக்கு இங்கே தான் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. என்னை கொண்டு போய் எங்கேயும் சேர்த்துறாதீங்க அப்படின்றாங்க.
ஆனால் ஏதோ ஒரு கவலை இருக்குது மேடம். ஃபேமிலி கவலை மட்டும் சொல்ல மாட்றாங்க, என்னன்னு தெரியல. ஆனால் ஃபேமிலி பிரச்சனை இருக்குது.
கேட்டால் அழறாங்களாம்.
ஆனால் ம் நான் கேட்டால்
நானும் ஆ அதனால் நாங்களும் கேட்குறதில்ல.
இப்போ எப்படி கூட்டிகிட்டு வந்தீங்க?
அழுதுடுறாங்க.
ஆட்டோ நம்ம எங்கள் ஆட்டோ
ஆட்டோவில் தான் மேடம்.
சொன்னீங்களா இங்கே வரோன்னு?
ஆ சொன்னோம் மேடம்.
நான் சொன்னேன் மேடம், அந்த அம்மாண்ட வரேன்னா அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க மேடம் வரேன்.
எனக்கு அந்த பாட்டியை தான் ஞாபகம் வருது. அவங்க பேர் வாலம்பா. என்கிட்ட சொல்கிறாங்க, இங்க நான் நிறைய புடவை வச்சுருக்கேன், உனக்கு வேணுமா ஒரு புடவை, நான் கொடுக்கவா என்கிட்ட கேட்குறாங்க.